அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயரில் இருக்கிற பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் ராஜலட்சுமி, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டிசிஎஸ் கம்பெனியில். மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி இருபது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் அஞ்சு அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து மாதையன், அம்மா பேர் வந்து கோகிலா தேவி. இவங்க போயரில் வீட்டாளர் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தருமபுரி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும், ஐடி ஃபீல்டில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரீத்தி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஒன்று ஆறு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து வேலுச்சாமி, அம்மா பேர் வந்து சுதா. இவங்க போயரில் மஞ்சள் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து லேண்ட் இருக்குது, வீட்டு வாடகை வருது. மொத்த சொத்து மதிப்பு ஒரு கோடிக்கு மேலேன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கணும், டிகிரி முடித்த மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி பதினஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பதினொன்று ஆறு பிஎம், கிழமை திங்கள், ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து கந்தவேல், அம்மா பேர் வந்து வசந்தா. இவங்க போயரில் வேம்பகுளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்து வரம் நேருன்னு சொல்லிட்டாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌமியா தேவி, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் அஞ்சு ஐம்பத்தி எட்டு ஏஎம், கிழமை புதன், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து கண்ணன், அம்மா பேர் வந்து ஜெயலட்சுமி. இவங்க போயரில் நெல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம் பதினெட்டு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சௌமினி, படிப்பு பிஎட் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பதினொன்று நாற்பது ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து சித்ரா. இவங்க போயரில் பீட்டாளூர் குலத்தை சேர்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, இடமெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் மீனாம்பிகா, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒன்பது பதினஞ்சு பிஎம், கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து முருகப்பெருமாள், அம்மா பேர் வந்து முத்துமாணிக்கம். இவங்க போயரில் மஞ்சள் குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் சொந்த வீடுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, பிஇ டிகிரி முடித்த நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக ஏ அனு நர்மதா, படிப்பு பிபிடி முடிச்சிருக்காங்க. ப்ரைவேட் நர்சிங் ஹோமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் எட்டு இருபத்தி நாலு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து அழகர்சாமி, அம்மா பேர் வந்து மகாலட்சுமி. இவங்க போயரில் தண்டால்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மதுரை. சொத்து வரம் வந்து ரெண்டு வீடு இருக்குது. சொந்த வீடு. வாடகை வரவு வந்து இருபதாயிரம் வருது. மொத்த சொத்து மதிப்பு ஒன்றரை கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மிடில் கிளாஸாக இருக்கணும், இல்லை அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக மகேஸ்வரி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பத்து முப்பது பிஎம், கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ரகுபதி. இவங்க போயரில் கரும்பு குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாயக்கம்பாளையம். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிடம்ல இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு ஒரு கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வளர்மதி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. மெடிக்கல் பில்லிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஏழு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து வீரண்ணன், அம்மா பேர் வந்து பத்மாவதி. இவங்க போயரில் ஜெடிபிளார் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்து வரம் வந்து காலிடம் ஒரு ஏழு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் we Swathi, படிப்பு டிஎம்இ முடிச்சிருக்காங்க. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பதினெட்டாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் எட்டு நாற்பது ஏஎம், கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து வேலுச்சாமி, அம்மா பேர் வந்து உஷா. இவங்க போயில தண்டால் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.